சில டாக்குமெண்ட்ல Sale Agreement அப்படின்னு போட்டிருக்கிறாங்க, சில டாக்குமெண்ட்ல வந்து Sale Deed அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ரெண்டும் ஒண்ணா இல்ல ரெண்டுக்கு ஏதாவது டிஃபரெண்ட் இருக்குதா?
Sale Agreement வேற, Sale Deed வேற. சேல் அக்ரிமெண்ட்னா என்ன அப்படின்னா, இப்போ Sale Deed என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்க பார்த்து இந்த ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ரெண்டு பார்ட்டிஸும், அதாவது வாங்குறவங்களும் சரி விற்கிறவங்களும் சரி, அதாவது டைட்டில் ஹோல்டர்ஸை வந்து விற்கிறவங்கன்னு சொல்லுவோம் நம்ம, இன் ஜென்ரல் நம்ம பர்ச்சேசஸ். சோ இப்போ நம்ம நமக்குள்ள பேசி முடிவு பண்ணி ஒரு அட்வான்ஸ் மாதிரி, டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி கொடுப்போம் அந்த டைட்டில் ஹோல்டர்ஸ்க்கு, ஓனருக்கு. சோ அதை கொடுத்து முடிவு பண்ணிப்பாங்க. சோ இந்த ப்ராப்பர்ட்டியை நான் இந்த விலை கொடுத்து இத்தனாம் தேதிக்குள்ள வாங்குவேன். For example 3 months, 6 months, 9 months அந்த மாதிரி 11 மந்த்ஸ் போட்டு நம்மளால அக்ரிமெண்ட் போட்டுக்க முடியும்.
ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் 1908ல தமிழ்நாடுல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க 2012ல, செக்ஷன் 17 கிளாஸ் 1 சப் கிளாஸ் ஜில என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா, 100 இல்ல அதுக்கு மேல வேல்யூ இருக்கிற எந்த ப்ராப்பர்ட்டியையும் வாங்குறதுக்கு நீங்க விக்கிரய ஒப்பந்தம் அந்த மாதிரி நீங்க ஏதாவது போடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, நீங்க அதுக்கு வந்து நீங்க கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும். ரெஜிஸ்டர் பண்ணாத எந்த ஒரு அக்ரிமெண்ட்டும் செல்லாது அப்படின்னு 2012ல தமிழ்நாடுல ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் 17ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. ஆனா இப்பவும் நிறைய அக்ரிமெண்ட் டு செல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாம தான் இருக்கு. பட் ஸ்டில் கோர்ட்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, அன்ரெஜிஸ்டர்ட் அக்ரிமெண்ட் வந்து கோர்ட்ல வந்து கண்டிப்பா ஒரு ப்ரூஃபா வந்து அக்செப்ட் பண்ண முடியும். அதுக்கும் வந்து specific performance in case breach of agreement ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா, யாரு மேல தப்பு இருக்கோ அவங்க மேல ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட் ஃபைல் பண்ண முடியும். ஆனா அந்த அக்ரிமெண்ட் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு இன்னும் மெரிட்ஸ் ஜாஸ்தி. சோ இப்ப நான் சொன்ன செக்ஷன் படி அக்ரிமெண்ட் டு செல் 100 ரூபாய் இல்ல அதுக்கு மேல வேல்யூ இருந்தா கண்டிப்பா வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணியே ஆகணும் Sale Deed மாதிரி.